அன்பு நேயர்களுக்கு வணக்கம். இது உங்கள் ஆதித்யாவின் ஆன்மீகம். அனைவருக்கும் இனிய மாட்டுப் பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள். பதினைந்தாம் தேதி ஜனவரி மாதம் புதன்கிழமை பன்னெண்டு ராசிகளுக்கான பொது பலன்களை பற்றி பார்க்கலாம் வாங்க. மேஷ ராசி அன்பர்களே, வியாபாரத்தில் லாபம் கூடும். குடும்ப தலைவியின் பேச்சுக்கு மதிப்பு கொடுங்கள். வீட்டில் சில முக்கிய முடிவுகளை எடுக்கும் பொழுது உங்கள் வாழ்க்கை துணையின் பேச்சுக்கும் மதிப்பு கொடுங்கள். அவர்கள் பேச்சை பரிசீலனையும் செய்யுங்கள். வீட்டில் இருக்கும் பெரியோர்களின் பேச்சுக்கு மதிப்பு கொடுங்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் உண்டு. அரசு டெண்டர்களில் உங்களுக்கே வெற்றி நிச்சயம். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை நிறம். ரிஷபராசி அன்பர்களே, வியாபாரிகளுக்கு பணவரவு அதிகரிக்கும். நீண்ட நாளாக எதிர்பார்த்து கொண்டிருந்த ஒரு தொகை கைக்கு வந்து சேரும். இரவு நேர பயணங்களை தவிர்த்து கொள்வது நல்லது. குழந்தைகளுக்கு நினைவாற்றல் கூடும். மாணவர்களுக்கு ஆசிரியரிடமிருந்து பாராட்டுகள் கிடைக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் பச்சை நிறம். மிதுன ராசி அன்பர்களே, கணினி சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கு சம்பள உயர்வு அதிகரிக்கும். அலுவலகத்தில் உங்களின் பேச்சுக்கு மதிப்பு கூடும். மிதுன ராசி அன்பர்களே, கணினி சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கு சம்பள உயர்வு அதிகரிக்கும். அலுவலகத்தில் உங்களின் பேச்சுக்கு மதிப்பு கூடும். கடகராசி அன்பர்களே, கணவன் மனைவிக்குள் சிறு பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. வார்த்தையில் நிதானம் தேவை. அலுவலகத்தில் வேலை பார்ப்பவர்களுக்கு பணிச்சுமை சற்று அதிகமாக இருக்கும். ஆனால் உங்கள் வேலையை குறித்த நேரத்தில் செய்து முடிப்பீர்கள். பணவரவு தாராளமாக உள்ளது. உறவினர்களிடம் வார்த்தையை பார்த்து விடவும். குழந்தைகள் உங்கள் சொல்படி கேட்டு நடப்பார்கள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு நிறம். சிம்ம ராசி அன்பர்களே, வியாபாரத்தில் புதிய யுக்திகளை கையாளுவீர்கள். கணவன் மனைவிக்கிடையே புரிதல்கள் அதிகரிக்கும். உங்கள் நட்பு வட்டாரத்தில் உள்ள ஒருவர் மூலம் உங்களுக்கு பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு உள்ளது. அனைவரையும் கண்மூடித்தனமாக நம்ப வேண்டாம். உங்களின் உடல் ஆரோக்கியம் சிறக்கும். நீண்ட நாள் கனவு நனவாகும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் நீலம் நிறம்.
கன்னி ராசி அன்பர்களே, குழந்தைகளுக்கு மகிழ்ச்சியான சூழல் நிலவும். மாணவர்கள் படிப்பில் வெற்றி அடைவார்கள். பல விளையாட்டு போட்டிகளில் கலந்து கொண்டு அதில் பரிசு கோப்பையை தட்டிச் செல்வார்கள். வீட்டில் மகிழ்ச்சியான சூழல் உருவாகும். குடும்ப உறுப்பினர்களுடன் வெளியிடங்களுக்கு சென்று மகிழ்வீர்கள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் ரோஸ் நிறம். துலாம் ராசி அன்பர்களே, தொழிலதிபர்களின் பேச்சுக்கு தொழிலாளர்கள் மதிப்பு கொடுத்து நடந்து கொள்வார்கள். உங்கள் வியாபாரம் நீங்கள் எதிர்பார்த்த வண்ணம் இரட்டிப்பு லாபத்தை தரப்போகிறது. உங்கள் கடனில் ஒரு பகுதியை அடைத்து மகிழ்வீர்கள். புதிய வியாபாரத்திற்கான முயற்சிகளில் ஈடுபடுவீர்கள். கணவன் மனைவிக்குள் இருந்த கருத்து வேறுபாடுகள் விலகும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நிறம். விருச்சிக ராசி அன்பர்களே, நண்பர்களின் பேச்சை கேட்டு நடப்பது நல்லது. கொடுக்கல் வாங்கலின் போது அதிக கவனம் தேவை. மாணவர்களுக்கு படிப்பில் அதிக நாட்டம் இருக்கும். வெளிநாடு செல்லும் கனவு பலிக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் கடல் நீலம் நிறம். தனுசு ராசி அன்பர்களே, நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் மத்தியில் மதிப்பும் மரியாதையும் கூடும். உங்களின் பேச்சுக்கு வீட்டில் மதிப்பு இருக்கும். தந்தை உங்கள் சொல்லுக்கு அடிபணிவார். சொத்து பிரச்சனை உங்களுக்கு சாதகமாக முடியும். நீண்ட நாளாக இழுபறியாக இருந்து கொண்டிருந்த வழக்கு முடிவுக்கு வரும். தம்பதிகளுக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் வெளிர் பச்சை நிறம். மகர ராசி அன்பர்களே, குடும்ப தலைவிகளுக்கு வேலை சற்று அதிகமாக இருக்கும். ஆனால் உங்கள் வாழ்க்கை துணை உங்களுக்கு உதவியாக இருப்பார்கள். இதனால் வீட்டில் மகிழ்ச்சியான சூழல் உருவாகும். மாமியாருடன் இருந்த கருத்து வேறுபாடுகள் விலகும். பிள்ளைகள் உங்கள் சொல்படி கேட்டு நடப்பார்கள். மாணவர்கள் படிப்பில் சற்று கூடுதல் கவனம் காட்ட வேண்டும். நண்பர்களுடன் செல்லும் பொழுது கவனமான போக்கை கையாளவும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் பொன்னிறம். கும்பராசி அன்பர்களே, வரவேண்டிய தொகை கைக்கு வந்து சேரும். வியாபாரம் செழிக்கும். உடல் ஆரோக்கியம் சிறக்கும். தேகம் பளிச்சிடும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் உண்டு. உங்கள் பேச்சுக்கு வீட்டில் மதிப்பு உண்டு. திருமண பேச்சுவார்த்தை சுபமாக முடியும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை நிறம்.
மீனராசி அன்பர்களே, பங்குச்சந்தையில் சிந்தித்து பணத்தை முதலீடு செய்வீர்கள். அதனால் லாபமும் அடைவீர்கள். திருமண பேச்சுவார்த்தை சுபமாக முடியும். உங்களின் எதிரிகள் அவர்களின் தவறுகளை உணர்ந்து உங்களிடம் வந்து மன்னிப்பு கேட்டு தானாக வந்து பேசுவார்கள். உங்கள் நட்பு வட்டாரம் விரிவடையும். பிரபலமானவர்களின் நட்பு கிடைக்கும். அவர்களால் ஆதாயமும் உண்டு. பிள்ளைகளுக்கென சற்று நேரத்தை ஒதுக்கி அவர்களுக்காக செலவிடுங்கள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் சாம்பல் நிறம். தினமும் உங்களுக்கான பொது பலன்களை பற்றி தெரிந்து கொள்ள ஆதித்யாவின் ஆன்மீகத்துடன் இணைந்திருங்கள். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் திவ்ய பாரதி. நன்றி.